கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் ஊடாக சுமார் 10 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளை நாட்டுக்குள் கடத்தி வர முயன்றதாக கூறப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் கைதான இவர் கொழும்பு மருதானையைச் சேர்ந்த வர்த்தகர் என கூறப்படுகின்றது. மலேசியாவில் இந்த போதைப் பொருளை கொள்வனவு செய்த அவர் அங்கிருந்து சிங்கப்பூர் வழியாக அதிகாலை 12:45 அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். விமான நிலையத்திலிருந்து அவர் வெளியேற முயன்றபோது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட சோதனையில் அவரிடம் இருந்து 1.24 கிலோகிராம் எடையுள்ள குஷ் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபரை இன்றைய தினம் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.